அனைவருக்கும் வணக்கம். Welcome to Missus Kitchenware. இன்றைக்கி ஒரு சூப்பரான கலெக்ஷன், நியூ கலெக்ஷன் வந்து நம்ம வந்து ஆஃபரில் வந்து கொண்டு வந்திருக்கிறோம். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய செட்டு குண்டா தாங்க. உயரமான செட்டு குண்டான்னு சொல்லுவோம். மொத்தம் வந்து சைஸ் வந்து பதினோரு சைஸில் வந்து நாம் வந்து கொண்டு வந்திருக்கிறோம். என்னென்ன சைஸுன்னு வாங்க பார்ப்போம், எவ்வளோ கெப்பாசிட்டின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒன்று வந்து சைஸ் வந்து ஒன்றுங்க. எல்லாமே ப்ரெஸ்ஸிங் ஐட்டம், ஜாயிண்டே கிடையாதுங்க. இரநூத்தி ஐம்பது எம்எல் கெப்பாசிட்டி கொண்டது. வெயிட் வந்து நூற்றி அறுபது கிராமு. நம்ம வீட்டில் வந்து சாப்பாடு, குழம்பு, ரசம் இது மாதிரி தனித்தனியாக ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷனுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவ்வளோ அழகாக இருக்குது. எல்லாமே த்ரீ not four coil சீட்டுங்க. உங்களுக்கு வந்து வெடிக்காது. நெக்ஸ்ட்டு வந்து சைஸ் வந்து ரெண்டுங்க, நானூறு எம்எல் கெப்பாசிட்டி கொண்டது. நல்லா வெயிட்டான ப்ராடக்ட்டுங்க. உயரமான செட்டு டோப்புன்னு நம்ம சொல்லுவோம். சைஸ் வந்து மூணுங்க, ஐநூறு எம்எல் கெப்பாசிட்டி கொண்டது. சைஸ் வந்து ஃபோரு, எட்நூறு எம்எல் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. ஜாயிண்டே கிடையாது, எல்லாமே காயில் சீட்டுங்க. நெக்ஸ்ட் வந்து சைஸ் வந்து அஞ்சுங்க, ஆயிரத்தி இரநூறு எம்எல் கெப்பாசிட்டி கொண்டது. நம்ம வீட்டில் குழம்பு தனியாக, சாம்பார், ரசம் இது மாதிரி பொரியல் இது மாதிரி தனித்தனியாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். மல்டிபிள் ஸ்டோரேஜுங்க, மல்டிபிள் பர்பஸ்க்கு நம்ம மல்டிபிள் யூசேஜுங்க. நம்ம கபோர்டில் ஸ்டோர் பண்ணிக்கலாம், ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம பழைய குழம்பு ஏதாச்சும் நம்ம மீதி ஆயிடுச்சுன்னா ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். மாவு போல் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். மல்டிபிள் பர்பஸுங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஏழு, ரெண்டு லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டது. நெக்ஸ்ட்டு சைஸ் வந்து எட்டு, two point five litre capacity கொண்டதுங்க. ஐநூற்றி பத்து கிராம் வெயிட்டு. நெக்ஸ்ட்டு ஒன்பது, மூணு லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டது. பெரிய சைஸுங்க. சைஸ் வந்து பத்து, நாலு லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டது.
நெக்ஸ்ட்டு லாஸ்ட் சைஸுங்க, அஞ்சு லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டது. மொத்தம் பதினோரு பீஸுங்க. மொத்தம் பதினோரு பீஸு காம்போ ஆஃபரில் வந்து நம்ம கொடுக்க போகிறோங்க. இந்த பதினோரு பீஸும் சேர்ந்து ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தேழு மட்டுங்க. இந்த பதினோரு பீஸும் சேர்ந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழு மட்டுங்க. உடனே புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஒரு ப்ரீமியமான ப்ராடக்ட் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த செட்டு டோப்பு ஒரு சூப்பரான கலெக்ஷனுங்க, நல்லா வெயிட்டான ப்ராடக்ட்டு. Thank you.